அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய டாபிக் வந்து body builder Dennis Newman. Dennis Newman, அதாவது டென்னிஸ் புது மனிதன்னு பேர். அது அழகாக இருக்குது பாருங்க. பென்சில்வேனியாவில் பிறந்தவர், கொஞ்சம் வித்தியாசமானவர். கொஞ்சம் வித்தியாசமானவர். என்னன்னா எந்த பாடி பில்டர்னாலும் வித்தியாசமானவர்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கூட நினைப்பீங்க. ஆனால் இது உண்மையிலேயே வித்தியாசமானவர். நான் அதை சொல்கிறேன் பாருங்க. அழகான ஒரு அமெரிக்கன் பாடி பில்டர், பென்சில்வேனியாவில் பிறக்கிறாரு. 1970இல் பிறக்கிறார். 1970இல் பென்சில்வேனியாவில் பிறக்கிறாரு. நல்ல அருமையான பாடி பில்டரு. இவர் வந்து ஆரம்பத்தில் வந்து பொதுவாகவே அமெரிக்கன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்திலே ஸ்விம்மிங் விளாடுவாங்க, ஃபுட்பால் விளாடுவாங்க, பேஸ்பால் விளாடுவாங்க. எதுவுமே விளாடாமல் இருக்க மாட்டாங்க. ஸ்கூல்லேயே உங்களுக்கு அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க, இயற்கையிலேயே அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கவர் வந்து பாடி பில்டிங்கில் இறங்குறாரு. பாடி பில்டிங்கில் இறங்குறாருன்னா 24 வயசு, 1994இல் இவர் வந்து மிஸ்டர் யூஎஸ்ஏன்ற டைட்டில் வாங்குறாரு. அதுக்கு முன்னாடியெல்லாம் சின்ன சின்ன டைட்டில் வாங்குறாரு. பென்சில்வேனியா அந்த உள்ள உள்ள டைட்டில்லாம் சின்ன சின்ன டைட்டிலாக வாங்கிட்டு தான் அந்த யூஎஸ்ஏ டைட்டில் போக முடியும். அப்போ அந்த டைட்டிலை அவர் வாங்குறாரு பாருங்க. வாங்கிட்டு அவருடைய மனைவியோட ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கார். சந்தோஷமாக இருக்கும்போது இவர் வந்து அடுத்து ஒரு மிஸ்டர், அதாவது மிஸ்டர் யூனிவர்ஸு அந்த மாதிரி ஒரு ஹையர் டைட்டிலுக்கு ட்ரை பண்ணுறாருங்க. அதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்போ ட்ரை பண்ணும்போது இவர் உடம்புல வந்து சம் சார்ட் ஆஃப் டயர்ட்னஸ், ஒரு சோர்வாகவே இருக்கார். இவர் படுத்தா எழுந்திரிக்க முடியல, எழுந்திரிச்சா நிற்க முடியல, உக்காந்தா எழுந்திரிக்க முடியல, சாஞ்சா படுத்தா எழுந்திரிக்க முடியல. உங்களுக்கு தெரியுமே அந்த சோர்வாக இருக்கிற ஆள் எப்படி கொரோனா டைமில் எப்படி கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து ரொம்ப ரொம்ப டயர்டாகிறாரு. Always seems to be looking tired ஆகிட்டே இருக்கார். அப்புறமேட்டு எக்ஸசைஸ் அதிகமாக செய்ய முடியல, உடம்பு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகுது. உடம்பு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகுது, உடம்பு வெயிட் குறையுது. என்னடா இந்த மாதிரி டயர்டாகவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒய்ஃப், இவர் அதுக்குள்ளே கல்யாணம் முடிச்சிட்டாரு பாருங்கள். அமெரிக்காவில் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க, டக்குன்னு கல்யாணம் முடிச்சிருவாங்க. கல்யாணம்ன்றது அங்கே ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அந்த பெண்ணோட ஒரு இடத்துக்கு ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாரு, ஒரு பார்ட்டிக்கு போகிறாரு. பார்ட்டி முடிஞ்சிட்டு அங்கேயே நைட் தங்குறாரு. காலைல எழுந்திரிக்கிறாங்க, இவரால் எழுந்திரிக்கவே முடியல, ரொம்ப உடம்பு வலிக்குது, என்னால் அசதியாக இருக்குது, எழுந்திரிக்க முடியல அப்படின்னு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாருல. சரி, நீ இவரை கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, இவர் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் இந்த பொண்ணு இவர் வந்து இவருக்கு வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இப்போ தான் சொன்னீங்க வித்தியாசமானவர்னு. இவருக்கு வந்து லுக்கேமியான்ற ஒரு ப்ராப்ளம். லுக்கேமியானா என்னென்னா கேன்சர், பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய். வாழ்வே மாயம் படத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு தெரியும். ஆனால் ரத்த புற்றுநோய்னா உங்களுக்கு வந்து ரத்தமாக வாந்தி எடுப்பாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. அது எந்த விதமான சிம்டத்தையும் காட்டாது. அது பாருங்கள், கடுமையான அந்த நோய் வந்து இவரை தாக்குனது அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். ஏன்னா அடுத்த போட்டி, அடுத்த ஆணழகன் போட்டி, ஜிம்முக்கு போகணும், உடம்பு ஏற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவர், நீ ஜிம்முக்கே போக முடியாதியா, நீ உடம்புல வெயிட் ட்ரைனிங்கே செய்ய முடியாது, நீ என்ன நீ செஞ்சாலும் உடம்பே டெவலப் ஆகாது, நீ மரணம் தான் உனக்கு முடிவு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். இந்த பிளட் கேன்சரு இது எதனால் வருது அப்படின்னா, நீங்கள் வந்து பரம்பரையாக கூட வரலாம். இல்லை, இது எப்படி இதோட சிம்டம் என்னென்னா, நீங்கள் நாங்கள் சிம்டம் எப்படின்னா, sudden weight loss, sudden weight loss, உடம்பு சோர்வு, உடம்பு அயற்சி, உடல் வலி, பாடி பெயின், பாடி வலி, அயர்வு, சோர்வு, எப்பயுமே களைப்பாக இருக்கிறது. அந்த மாதிரியான உடம்புல உள்ள எனர்ஜியை பூரா இந்த கேன்சரோட கிருமி இருக்குது பாருங்க, எடுத்து சாப்பிட்றதுங்க. இந்த கேன்சர் கிருமி எடுத்து சாப்பிட்றது. இப்போ இவருக்கு வந்து இந்த மாதிரி உடல் சோர்வு, அயர்வு, டயர்ட்னஸ்ஸு, அதே மாதிரி ஹேர் ஃபால் ஆகுது. எவ்வளோ அழகாக இருந்த பாடி பில்டரு இவர் பின்னாடி பாருங்கள், அழகான ஹேர் ஃபால், ஹேர்லாம் அழகாக ஸ்டைலாக சீவிருக்காரு. முடி உதிருதுங்க, தன்னை போல் உதிருதுங்க. Sudden hair fall, sudden weight loss, 10 kilo 20 kilo திடீர்னு குறையுங்க. கான்ஸ்டிபேஷன் ஆகும். அது டாய்லெட் போகிற நேரத்தில் டாய்லெட் வந்து ப்ரௌன் ஆகும், டாய்லெட் வந்து ப்ரௌன் ஆகும். ஆளுக்கு வந்து பலவித சிம்டம்ஸை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இவருக்கு வந்து இப்போ பிளட் கேன்சர், லுக்கேமியா, இப்போ த்ரோட் கேன்சர்னு ஒன்று இருக்குது. த்ரோட் கேன்சர் வந்து யாருக்கு வந்துச்சு? ராமஹம்ச பரமஹம்சருக்கு வந்துச்சு. ராமஹம்ச பரமஹம்சர் யார்? சுவாமி விவேகானந்தரோட குரு, மானசீக குரு. அப்புறம் நம்ம பேரறிஞர் அண்ணா, நம்முடைய தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர், 67லேருந்து 69 வரைக்கும் 3 வருஷம் தான் இருந்தார். பேரறிஞர் அண்ணாவுக்கு இருந்துச்சு. அப்போ அண்ணா சொன்னார், த்ரோட் கேன்சர்ன்றது வந்து அண்ணா வந்து பொடி அதிகமாக போடுவார். பொடி எப்பயும் பொடி போட்டுக்கிட்டே அவர் பேசுவார், எழுதுவார், எல்லாமே செய்வார். அந்த பொடி போடுற பழக்கம். மற்ற பீடி சிகரெட்லாம் குடிக்க மாட்டார். அந்த பொடியை போட்டு போட்டு அது என்ன ஆகுதுன்னா, பொடி மூக்கு வழியை போய் போய் இழுக்க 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 இன்பம் இறுதியில் துன்பம். அது தொண்டையில் போய் அப்படியே அவரை பிடிச்சிருச்சு. அதான் தொண்டை புற்றுநோய். பேரறிஞர் அண்ணா சொன்னார், 1000 தேள் கொட்டினா எப்படி இருக்கும், கருந்தேள், அந்த மாதிரி பெயின் அந்த அந்த கேன்சர் வந்தா அப்படின்னாரு. அதே மாதிரி ராமஹம்ச பரமஹம்சருக்கு தொண்டை புற்றுநோய், சாப்பிட முடியல, உணவை விழுங்க முடியல. உணவை விழுங்க முடியாது, அப்படியே சாப்பிட்டாலும் உணவு டைஜஷன் ஆகாது, வாமிட் ஆயிரும், எஜெக்ட் ஆயிரும். அப்போ ராமஹம்ச பரமஹம்சர்கிட்ட பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க, ஐயா காளி மாதேவிய கும்பிடுங்கய்யா, உங்களுக்கு சாப்பிட முடியலையே அப்படின் போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு, அந்த காளி தாய் தானே எனக்கு கொடுத்தது. அப்புறம் அவங்ககிட்டயே நான் கேட்க சொன்னேன், சரி உங்களுக்காக கேட்குறேன். இந்த கண்ணை மூடி கொஞ்ச நேரம் தியானத்தில் இருந்துட்டு கண்ணை திறந்தவொடனே வெக்கப்பட்டு போனேன் அப்படின்னாரு. என்ன வெக்கப்பட்டு போனேன்னா, காளி தேவி சொல்லிச்சான், ஏன் ஏய் இவ்வளோ நாள் நல்லா உலக பிரகாரமாக எம்பிட்டு சாப்பிட்ட, நீ எனக்குன்னு படைச்சே, எவ்வளோ படைச்ச உணவு படைச்ச, ஒரு நாளாவது நான் சாப்பிட்ருக்கேனா? நீ வச்ச உணவை ஒரு நாளாவது நான் சாப்பிட்ருக்கேனா? இப்போ எவ்வளோ வாய் சாப்பிடுது, அந்த அவ்வளோ வாய்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு நான் ஆறுதல் அடைகிறேன். அது மாதிரி ஒரு நாள் ஆறுதல் அடைய முடியலையே, சாப்பிடணும், நல்லா உணவை சாப்பிடணும், செமிக்கணும் அப்படின்ட்டு கும்பிடுறிய நீ, எவ்வளோ நீ சுயநலவாதியாக இருப்ப அப்படின்னு காளி தேவி வந்து கன்னத்தில் அரைஞ்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. வெக்கப்பட்டு போனேன் அப்படின்னு அழுகிறார். எவ்வளோ பாருங்க. சரி, இப்போ ஆன்மீகத்துக்குலேருந்து வெளியே வருவோம். இப்போ வந்து இந்த டென்னிஸ் நியூமேனுக்கு இந்த மாதிரி கேன்சர் வந்துருச்சு, இரத்த புற்றுநோய். இந்த சொன்னேன்ல, அதாவது உடல் அயற்சி, சோர்வு, களைப்பு, அப்புறமேட்டு sudden weight loss, sudden hair fall, கான்ஸ்டிபேஷனாக இருக்குது, டாய்லெட் போகும்போது உங்களுக்கு ப்ரௌனிஷாக இருக்கிறது, பல காம்ப்ளிகேஷன்ஸ், உணவை சாப்பிட முடியாமல் இருக்குது, சாப்பிட்டா எஜெக்ட் வாமிட் ஆகுறது, இதெல்லாம் இந்த நோய்க்கான ஒரு அறிகுறிகள். இந்த நோய் ஏன் வருது அப்படின்னா, நோய் வந்து ஜெனட்டிக்கலாகவும் கூட வரும், ஜீன் வழியாக வருது அப்படின்றாங்க. நீங்கள் வந்து அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைக்கு வந்துடுதுங்க. சின்ன பையனுக்கு மொட்டை அடித்து வச்சுருக்காங்க, பாவமாக இருக்குது. வயசானவங்களுக்கு வந்துடுது. கல்யாணம் முடிக்க போகிற ஒரு பெண்ணு கல்யாணம் முடிச்சு பத்திரிகையெல்லாம் அடிச்சிட்டாங்க, அடிக்க போகும்போது கேன்சர்னு கேள்விப்படுறாங்க. ஐயோன்னு அவங்க கதறாங்க, ஐயோ எனக்கு இப்படி வந்துருச்சே அப்படின்றாங்க. அதனால் கேன்சரு யாரையும் எந்த வயதுலையும் தாக்கணும், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த நம்ம அப்போ இந்த நோய் எப்படி வருது அப்படின்னா, இப்போ உதாரணமாக ஸ்மோக் பண்ணால் வருது. Hard smoking, chain smoking, chronical smoking, விடாமல் குடிக்கிறது, அப்புறமேட்டு மது அருந்துறது, ட்ரக்ஸு யூஸ் பண்ணுறது, பலவிதமான ட்ரக்ஸு யூஸ் பண்ணுறது, கிருமிகள் உள்ள தொத்துக்கிறது, சுவாசம் இருக்குது பாருங்க, சுவாச பாதையில் இந்த பேடு அலர்ஜியான அதை சுவாசிக்கிறது, இதெல்லாம் வந்து பலவித இந்த மாதிரி கேன்சருக்கான நோயை கொடுத்து விட்டுரு. பல ரீசன் இருக்குது, நான் மேலாப்பில் சொல்கிறேன். அதுலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறணும். இப்போ இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இவர் இந்த ட்ரீட்மெண்ட் டைமில் இவருக்கு பணம் இல்லை, கையில் பணம் இல்லை. பணம் இல்லைன்னா உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் சொல்லி பணம் கலெக்ட் பண்ணுறாரு. பணத்தை கலெக்ட் பண்ணி இன்சூரன்ஸில் சொல்லி இன்சூரன்ஸில் இவருக்கு பணம் கொடுக்குறாங்க. இப்படி பணம் கொடுத்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு சர்ஜரிக்கு இவர் போகிறாரு. அதுக்குள்ளே ஒரு ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, இவர் கூட நீ இருக்க முடியாது, இவன் இன்னும் கொஞ்ச நாள் செத்து போயிடுவான், இவன் கூட எதுக்கு நம்ம போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இவரை விட்டுட்டு வெளியே போய் வேற ஒருத்தரை கல்யாணம் முடிச்சிடுறாங்க. ஃபாரின்ல இதெல்லாம் ரொம்ப சகஜம். ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிகிறது, அவர்கிட்ட இருந்து இவர் இங்கே வர்றது, இங்கேருந்து அங்கே போகிறதெல்லாம் ரொம்ப சகஜம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இக்கட்டான இந்த சூழ்நிலையில பாருங்க, இவர் மனைவி வந்து இவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே ரொம்ப சோதனை. இது வேற ஒரு பக்கம் கேன்சரு, இது மனைவி ஒரு பக்கம், உடம்பு ஒரு பக்கம் அடி, மனசுல ஒரு பக்கம் அடி, அப்படியே வேதனையோட இருக்காரு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்க, மற்ற நண்பர்கள் எல்லா பேரும் என்ன பண்ணுறாங்க, இவரை நல்லா தாங்குறாங்க, இவருக்கு நல்லா உதவி பண்ணுறாங்க. இப்போ இவருக்கு ஒரு சர்ஜரி நடக்குது. போன் மேரோனா எலும்பு மஜ்ஜை சர்ஜரி. எலும்பு மஜ்ஜையில் ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க. அந்த சர்ஜரியை பற்றி நம்மளுக்கு டீட்டெயில்டாக தெரியாது, ஏன்னா நம்ம வந்து டாக்டர்ஸ் கிடையாதுல்ல. அந்த சர்ஜரி பண்ணால் பாருங்க, ஃபார்ச்சுனேட்லி இவர் வந்து நோயிலேருந்து எஸ்கேப் ஆயிட்டார், குணமாயிட்டாருங்க நோயிலேருந்து. மறுபடியும் ஜிம்முக்கு போக முடியாதோ வைக்க முடியாதோன்னு கஷ்டப்பட்டு இருந்தவர் ஜிம்முக்கு போய் மறுபடியும் எக்ஸசைஸ் செய்கிறாரு. உடம்பு வெயிட்டு போடுது. எப்படி வெயிட்டு போடுது? 240 பவுண்டு இருந்தார் ஆரம்பத்தில். 240 பவுண்டுனா கிட்டத்தட்ட 110 115 கிலோ இருந்தவர் பாடி வெயிட்டு. 115 கிலோன்னா இப்போ நான் வந்து 95 கிலோ இருக்கேன். இல்லை என்னைய விட இன்னொரு 15-20 கிலோ கூட உள்ள இருக்காரு. அதுக்கு கூட வந்துருச்சு, 250 பவுண்டு வந்துருச்சு. ஹியூஜா 5 அடி 10 அங்குலம் ஒரு ஹைட்டு, 24 வயசு. எப்படி இருக்கான் பாரு கட்டழகன். ஃபிட்னஸ் ட்ரைனர், ஒரு லேடி ஃபிட்னஸ் ட்ரைனர் ஜிம்முக்கு போகிறாரு. அடுத்த லவ், ஒரு லவ் இப்போ ஒன்று போனால் என்ன இன்னொன்று, there is always next time. பயந்துடக்கூடாது. ஒரு லவ்வர் போனால் இன்னொரு லவ்வர். ஒரு தடவை ஃபெயில் ஆகிட்டோம்னா அடுத்த எக்ஸாமில் பாஸ் ஆகலாம். ஒரு வேலை போயிடுச்சா இன்னொரு வேலை. அதனால் வருத்தப்படவே கூடாது. என்ன சாம, எதுக்கும் வருத்தப்படக்கூடாது நம்ம. அதனால ஒரு தைரியமாக அந்த லவர் அவ ஒய்ஃப் ஓடி போயிட்டா. அடுத்து ஜேக்குவாஸ் வாங், WANG, ஜேக்குவாஸ் வாங், அழகான ஒரு லேடி, சூப்பர் லேடிங்க. அமெரிக்காவில் என்ன லேடிக்கா பஞ்சம், அழகான லேடி. அவங்க லவராக வராங்க. நான் உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவருடைய சோதனை காலங்களில், ஒரு கஷ்ட காலங்கள் எல்லாம் இவர் கூட இருந்து இவருக்கு எல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவரை ஓவர் கம் பண்ண வச்சு இவரை வந்து வெயிட் ட்ரைனிங் பண்ண வைக்கிறாங்க. பழையபடி வராரு, அழகாக வராரு. வந்தது மறுபடியும் அழகாக மறுபடியும் ஃபோட்டோகிராஃப்ஸு, வீடியோஸு எல்லாம் எடுக்கிறாங்க. நல்ல பணக்காரன் ஆகிறாரு. அந்த நோயிலேருந்து குணமாயிட்டாரு. இப்போ வந்து தான் பட்ட கடன்கள்லேருந்து குணமாயிட்டாரு. அருமையான மனைவியும் கிடச்சிட்டாங்க. என்ன பாடி பில்டிங்கில் வந்து அவர் பெரிய காம்படிட்டிவ் கேரியரை வந்து இவர் ஈடுபட முடியல. எப்படி பெரிய லீகனி அந்த காலத்தில் வந்துக்கிற இருந்த லீகனியை இவர் ஜெயிப்பார் அப்படின்னு சொன்னாங்க. யார் இவர்? லீகனிக்கு பாருங்க லக்கு.
மேட் மெட்டன் ஹால்னு ஒருத்தர் வந்தார். அவர் லீகனியை ஜெயிப்பாருன்னு சொன்னாங்க. அவரால் முடியல. அப்புறம் இவர் வர்றாரு, இவராலையும் முடியல. இப்படி பல பாடி பில்டருங்க வந்து லீகனியை வந்து ஜெயிப்பாங்கன்னாங்க. அவங்கெல்லாம் அப்புறம் லீகனியோட நெருங்க முடியாமல் போச்சு, போட்டிக்கு வர முடியாமல் போச்சு. சரி, இப்போ இவர் வந்து பாடி பில்டிங் பற்றி நிறைய இடங்கள்ல ஊர் ஊராக போய் பேசுகிறாரு. இவர் தனக்கு வந்த நோயை பற்றி சொல்கிறாரு. அது அமெரிக்காவில் வந்து என்னென்னா, நோய் வந்துருச்சுன்னா எப்படி வந்துச்சு, அதை நான் எப்படி அதை தடுத்து ஆட்கொண்டேன், என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், என்ன மனநிலையில் நம்ம இருக்கணும். நோய் வந்துருச்சுன்னா if sickness is unavoidable, you relax and enjoy it. நோய் வந்துருச்சா பயப்படாதையா, ஏற்றுக்காத, அது நண்பனை ஏற்றுக்க. நோய்க்கு ஏற்ற மாதிரி உணவு கொடு, நோய்க்கு ஏற்ற மாதிரி உடற்பயிற்சி செய், நோய்க்கு ஏற்ற மாதிரி மருந்து சாப்பிடு. நோய் வந்துருச்சு அப்படின்னு புரண்டாத, அழுது புரண்டாத. ஐயோ நான் கோவில் கோயிலாக போனேனே, சாமிக்கு எம்புட்டு நெய்வேத்தியம் பண்ணேன், எம்புட்டு சூடம் கொளுத்துனேன், எம்புட்டு தேங்காய் உடைச்சேன், எம்புட்டு படிக்கட்டு ஏறினேன், என்னைய இப்படி கடவுளே கை விட்டீங்க. நிறைய பேர் புலம்பி தள்ளுவாங்க, மொட்டை அடிச்சேனே அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து சாமிக்கு வந்து தெரியாது. நோய் ஒன்ஸ் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அதான் ஔவையார் சொல்கிறாங்க, நோய்க்கு இடம் கொடே, நோய்க்கு இடம் கொடுக்காதையா. நோய்க்கு இடம் கொடுத்தேன்னா அது வந்துச்சுன்னா இம்சை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealth. அதான் ஹெல்த் is happiness. நோயற்ற வாழ்வே மகிழ்ச்சி, நோயற்ற வாழ்வே செல்வம், நோயற்ற வாழ்வே வெற்றி, நோயற்ற வாழ்வே சொர்க்கம். Health is happiness, health is heaven, health is success, health is victory. அதான் இந்த நேரத்தில் அவர் வந்து அழகாக அந்த நோயிலிருந்து விடுதலை பெற்று அமெரிக்காவில் இன்னும் இருக்கார். அவருக்கு வந்து இப்போ வந்து 1970ல் பிறந்தவர், இன்றைக்கி வந்து 55 வயசு. நல்ல அருமையான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நோய் வந்தாலும் மற்றவங்களுக்கு வந்தாலுமே அவங்களுக்கு இதை வந்து சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு உதாரணமாக சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துங்க. அவங்க வந்து வெற்றியின் பாதையில் போகணும். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் நிறைய பண்ணீங்க, ரொம்ப நன்றி. தயவுசெய்து இதை எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. தயவுசெய்து என்னுடைய வீடியோவை தயவுசெய்து வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களையும் பார்க்க சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளை, பேரண்ட்ஸுகளை எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த டென்னிஸ் நியூமனோட ஃபோட்டோஸை பாருங்கள், எவ்வளோ அழகான பாடி பில்டர்னு. 5 அடி 10 அங்குலங்க, 5 அடி 10 அங்குலம், 178 180 சென்டிமீட்ரு, 240 கிலோ பாடி வெயிட்டு. சின்ன பையன் எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. அப்படியே ஃபோட்டோஜெனிக்காக இருப்பாப்புல.
பாருங்க, டென்னிஸ் நியூமேன், டென்னிஸ் புது மனிதன். புது உண்மையிலேயே பழைய நோய் போய் புது மனிதனாகவே தான் ஆனார். பேருக்கேற்ற மாதிரி ஆனார். ரொம்ப அழகான ஒரு இங்கே பாருங்க, ஷோல்டர்ஸு, ஆர்ம்ஸு, ட்ரைசப்ஸ் எல்லாம் மடக்கி டைட் பண்ணியிருக்காரு பாருங்க. ஃபோர் ஆர்ம்ஸு, ரிஸ்ட்லேருந்தே ஃபோர் ஆர்ம்ஸ் வருது பாருங்க. அதெல்லாம் ஜெனட்டிக்கலுங்க. இங்க பாருங்க, லெக்கை பாருங்க, குவாட்ரிசெப்ஸு, தை பைசப்ஸு, காஃபு. இந்த காஃபை பாருங்க, அட்டகாசமாக இருக்காரு பாருங்க. மாடலிங், அருமையான ஃபோட்டோகிராஃபி, ஃபோட்டோஜெனிக் பாடி பில்டர். அதுதான் டென்னிஸ் நியூமேனு. பிளட் கேன்சர் பேஷண்ட்டுன்னு எழுதியிருக்கேன். பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய் நோயாளி. ரைட், இங்கே பாருங்க, ரோப்பை ஷோல்டரில் போட்ட மாதிரி கொடுத்துருக்காரு பாருங்க. போசிங் ரொம்ப நிறைய படங்கள் இருக்குது, நிறைய படங்கள் இருக்குது. ஆனால் என்கிட்ட வந்து என்னுடைய கலெக்ஷனு கொஞ்சம் இது எடுத்தேன், ஜெராக்ஸ் எடுத்தேன். அதில் உள்ள கலெக்ஷனில் உள்ள படம் போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ ஹியூஜாக இருக்குது பாருங்கள். ட்ரைசப்ஸை பாருங்கள், ஷோல்ட்ரு பாருங்கள், ரியரு, மிடிலு, ஃப்ரண்ட்டு மூணு. அப்போ எவ்வளோ டைட்டாக பிடிச்சிருக்காரு, டைட்டாக அங்கே பிடிச்சிருக்காரு இந்த ரோப்பை. அதனால தான் உங்களுக்கு ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட்டு, மிடில், பேக்கு மூணுமே, மூணு ஹெட்டும் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். அழகான பாடி பில்டர். ஸ்டாப். என்ன க்ளோஸில் வா. நியூமேன், நான் சொன்னேன்ல, 5 அடி 10 அங்குலங்க. 5 அடி 10 அங்குலம், 240 பவுண்ட்ஸு. 240 பவுண்ட்ஸ்னால் ஒரு 110 115 kilo body weight. Leukaemia, blood cancer patient, swimming பூலில் posing பண்ணுறாரு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அழகாக படம் வந்து கொஞ்சம் இப்போ கிளியராக இல்லை, கிளாரிட்டி இல்லை. இங்கே மேலே பாருங்கள், ஃப்ரண்ட் லேட்டு விரிச்சிருக்காரு. சும்மா சாதாரணமாக இருக்கார். ஸ்மைலிங். நான் சொன்னேன்ல, posing must be pleasing. எப்பயுமே சிரித்த மாதிரி போஸ்ட் பண்ணணும். Posing must be pleasing. ஆடியன்ஸை attract பண்ணுற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் பிடிக்காது, என்னவே அப்படின்னு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். We shape, we shape, அதான் we shape பாருங்கள். டென்னிஸ் நியூமேன் 1970இல் பிறந்தார். 55 வயசு. கேன்சருன்ற ஒரு நோயை வெற்றி பெற்ற ஒரு அருமையான மா வீரன். அதான் வித்தியாசமான ஆள்னு சொன்னேன் நான். Thank you. நல்லா எனக்கு வாட்சிங் ஹவர்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ், ஆல் ஆஃப் you. நன்றி, வணக்கம்.